Kuwait தில் கடந்த ஐந்து நாளில் ஐநூற்றி அறுபத்தெட்டு பேர் கைது. இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து Kuwait தின் புதிய குடியிருப்பு திருத்த சட்டம். இதுபோல் Kuwait தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்கள். முதல் செய்தி, Kuwait தில் கடந்த ஐந்து நாளில் Kuwait சட்டத்தை மீறிய ஐநூற்றி அறுபத்தெட்டு பேர் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait தில் கடந்த நவம்பர் பன்னெண்டாம் தேதி Kuwait அமைச்சர்கள் குழு வெளிநாட்டவர்களின் புதிய குடியிருப்பு சட்டத்தை நிறைவேற்றியது. மேலும் குடியிருப்பு வணிகர்கள் மற்றும் சட்டத்தை மீறுபவர்களுக்கு சுமார் பத்தாயிரம் தினார் அபராதம் முதல் ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait தின் அறுபது வயது சட்டத்தை நாட்டின் வரலாற்றில் களங்கம் என்று Kuwait உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபகத் அல் யூசுப் விமர்சித்துள்ளார். குறிப்பாக Kuwait தில் பல ஆண்டுகளாக தங்கியிருக்கும் வெளிநாட்டவர்களை நியாயமாகவும் கண்ணியமாகவும் நடத்த வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தியுள்ளார். அடுத்த செய்தி, Kuwait தில் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர்கள் ஓர் ஆண்டிற்கு பிறகு தங்கள் விசாவை ஸ்பான்சர் சம்மதித்தால் வேறு நிறுவனத்திற்கு மாற்றிக்கொள்ளலாம் என செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல Kuwait தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.